வணக்கம், நான் சோலை. அதாவது நம்மளுடைய ரேபிட்டோ ரேபிட்டோவில் வந்து நண்பர் வந்து மணிகண்டன் அவர் வந்து புக் பண்ணார். இந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணங்கள் என்னென்னா, அவருடைய அந்த அன்பு. அதாவது புக் பண்ணிட்டு அடுத்த செகண்ட் நம்ம லைனில் வந்துட்டு, சார் இந்த மாதிரி ஒரு அஞ்சு பசங்க இருக்காங்க, கூப்பிட்டு போக முடியுமா அப்படின்ட்டு சாருடைய எக்ஸ்கியூஸாக பேசினார். அந்த அரவணைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது பிடிச்சது. அதனால் வந்து நம்ம மணிகண்டன் சார்ட்டோடைய அவருடைய பர்மிஷனோட இந்த வீடியோ பண்ணுறோம். சார் உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம் சார். அதாவது வந்து காசு பணத்தையும் நாங்கள் தாண்டி எதிர்பார்க்கறது இதுதான். இதில் ஒன்றும் நம்ம ரேபிட்டோவில் பெருசாக இன்கம் இல்லை அப்படின்னாலும் உங்களை மாதிரி நல்ல மனிதர்களை சந்திக்கும் போது எங்களுக்கும் ஒரு மன நிம்மதி. அடுத்து வந்து சாருடைய சிஸ்டர் தான் வந்து மதுமிதா மேடம். மதுமிதா மேடம் வந்து அம்பத்தூரில் சிவசக்தி
கலாநாட்டியாலயா.
கலா நாட்டியாலயாங்கிற பரதம் நாட்டிய கிளாஸ் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ எக்ஸாம் எழுதுறதுக்காக போகிறாங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். மணிகண்டன் சார், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றிகள் சார். சலோ, ஆல் the best.
Thank you.